குன்னூர் வெலிங்டனில் உள்ள எம்ஆர்சி ராணுவ பயிற்சி மையத்தில் நடைபெற்ற அக்னி வீரர்கள் 551 பேர் அணிவகுப்பில் சத்தியப்பிரமாணம் எடுத்துக்கொண்டனர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே வெலிங்டனின் இந்திய ராணுவத்தின் பழமையான மற்றும் மிகவும் சிறப்பு வாய்ந்த காலாட்படையின் மெட்ராஸ் ரெஜிமெண்ட் மையம் உள்ளது. இங்கு தற்போது அக்னி வீரர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. தற்போது ஐந்தாவது படை பிரிவு அக்னி வீரர்கள் 31 வார கடுமையான பயிற்சியை வெற்றிகரமாக முடித்த பிறகு இன்று பேரக் ஸ்ரீ நாகேஷ் சதுக்கத்தில் பாசிங் அவுட் அணிவகுப்பு நடைபெற்றது. ஒவ்வொரு அணி வீரருக்கும் அவர்களது பயிற்சியின் போது புகுத்தப்பட்ட ஒழுக்கம் மற்றும் தொழில்முறையின் முக்கிய பண்புகளை பிரதிபலிக்கும் வகையில் பயிற்சி அளிக்கப்பட்டது. கர்நாடகா கேரளா ராணுவ கமாண்டிங் முதன்மை அலுவலர் Major General V.T. Mathew, Madras Regiment Centre Commander Krishnendu Das அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டனர். தொடர்ந்து உப்பு உட்கொண்டு பகவத்கீதை, பைபிள், குரான் மற்றும் தேசிய கொடி மீது 551 அக்னி வீரர்கள் சத்தியப்பிரமாணம் எடுத்துக்கொண்டனர். பயிற்சியில் சிறந்து விளங்கிய அக்னி வீரர்களுக்கு கமாண்டிங் முதன்மை அலுவலர் V.T. Matthew பதக்கம் மற்றும் கோப்பைகளை வழங்கினார். இவர்கள் நாட்டின் எல்லைப் பகுதியில் பணியாற்ற அனுப்பி வைக்க உள்ளனர். இதில் பெற்றோர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.